கடைசி பாயிண்ட்டுக்கு வந்துட்டோம். இதான் வந்து சோளக்காடு சந்தை. ஸோ இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிப்பெல்லாம் முடிச்சுட்டு மேக்ஸிமம் இந்த மளிகை பொருட்கள், அதாவது இந்த கிராம்பு, பட்டை, லவங்கம், நறுமண பொருட்கள், அதுக்கப்புறம் உழவர் மார்க்கெட்டும் இங்கே தான் இருக்குது. அவங்களோட பழங்குடியின மக்கள் வந்துட்டு இது பண்ணுற சாகுபடி பண்ணுற எல்லாமே வந்துட்டு இங்கே தான் கொண்டு வந்து விற்பாங்க. இது ஒரு கிழங்கு. இந்த கிழங்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப் வைக்கிறதுக்கு வந்துட்டு நல்ல ஒரு மட்டன் டேஸ்ட்டு கொடுக்கும். பட் இது வந்து பாறையில் தான் வளரும்னாங்க. இது எல்லாமே மலையில் உள்ள நம்ம அன்னாசி பழம், கொய்யாக்காய், கஸ்டர்ட் ஆப்பிள் இதெல்லாம் வந்து ஒட்டுமொத்த என்ன சொல்கிறது குரூப் மார்க்கெட்டு தானே,
என்ன
ஸ்பைஸ் மார்க்கெட் ஸ்பைஸ் மார்க்கெட் இதெல்லாமே. ஸோ பாட்டிலில் தனித்தனியாக அடைச்சி வச்சுருக்காங்க. ஸோ மொத்தமாக வாங்கணுன்னா அது ஒரு ரேட்டு சொல்லுவாங்க. கற்கண்டு, மிளகு, ஸோ மஞ்சள், சாதிக்காய், இந்த கிழங்கு தான் வந்துட்டு சூப்புக்காக வந்துட்டு பாறையிலேருந்து இது பண்ணுவாங்க. ஸோ நன்னாரி வேறு.
நன்னாரி வேற, அது பேர் வெற்றி.
ஆமாம், நன்னாரி இதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. அப்புறம் சூடம் எல்லாம் வச்சுருக்காங்க. ஸோ மொத்த ஸ்பைசஸும் இங்கே நம்ம மொட்டுக்காக வாங்கி
இப்போ இருக்கு அதில்
இது பண்ணோன்னா கொஞ்சம் ரேட்டு கம்மியாக கிடைக்கும். பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு இங்கே நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதுதான் பழங்குடியினர் சந்தை.
ரூபா மீதி இருக்கு.
பாருங்க,
நான் சில்லறை தரேன், அதெல்லாம் முப்பது ரூபாய்க்குலாம் வராது.
சூடம், பட்டை,
நூற்றி எண்பது ரூபா கொடுங்க.
ஸ்டார் அனிஸு, பலாப்பழம் இருக்குது. ஸோ இது இது எவ்வளோண்ணே கிலோ?
கிலோ எண்பது ரூபாங்க.
கிலோ எண்பது ரூபா. இந்த மட்டன் மாதிரி ஒரு டேஸ்ட் கொடுக்கும், அதுதானே இது?
ஆட்டுக்கால் சூப் வைக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. கை கால் வலிக்கு நல்லது.
வச்சுக்கலாம். ஓகே ஓகே.
டேஸ்ட்டுக்கு இல்லை, கை கால் வலிக்கு.
ஆஹா, இதே பாறையில் மட்டும்தான் வளருமோ? அடுத்ததாக நம்ம உள்ளே போக போகிறோம். ஸோ பலாப்பழம், பலாப்பழம் வாங்குறியா?
யார் ஃபேஸுமே இருக்காங்க.
ஆ, பார்த்தீங்கன்னா வாழைப்பழம், மலை வாழைப்பழம், இஞ்சி, கஸ்டர்ட் ஆப்பிள், சீனி வள்ளி கிழங்கு, மாதுளை, அன்னாசி பழம். பழம் எவ்வளோண்ணே ஒன்று? பழம் எவ்வளவு? இரநூத்தம்பது ரூபாயா? ஓகே. இது ஒரு வித்தியாசமாக இருக்குது அன்னாசி பழம், ரொம்ப சின்னதாக இருக்குது, குட்டியாக தான் இருக்கும். ம் அப்புறம் சவுச்சவ் வச்சுருக்காங்க நிறைய இடத்துல.
ம். சோளம் வெட்டி விற்கிறாங்களா? எவ்வளோ அது? அறுபது ரூபாயா?
எது?
பச்சை பச்சை சோளை.
ம்.
இந்த பச்சை அறுபது ரூபா.
ஆ வாங்கிக்கோ. வெட்டிலாம்
ம். இதுதான் கறிப்பலா. கறிப்புலா அதாவது இது மாதிரி இருக்கும். அது பேர் என்னது? பலா மரம், பலா பலா மரம் மாதிரியே இருக்கும். ஆனால் இவ்வளோ தான் வளரும். இது வந்து அவியல் மாதிரி வச்சாங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கன் சிக்கன் சொல்ல முடியாது, ஒரு மாதிரி சக்கு சக்குன்னு இருக்கும். அந்த சிக்கன் மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும். Chicken mutton feel.
பலாக்காய்.
ஆ பலாக்கால இது மாதிரி சின்னக்கா. ஆனால் பலாக்கா கிடையாது, கறிப்பலான்னு சொல்லுவாங்க. இது கஸ்டர்ட் ஆப்பிள். வேற என்ன வேற என்ன ஸ்பெஷலாக? ஆ அத்தி இங்கே இருக்கு இப்போ. அத்தி இது என்ன பழங்க?
சாப்பிடலாம்.
ஸ்டார் பழம். இனிக்குமா இல்லை?
இல்லை, புளிக்காது, சாப்பிட்றதுதான்.
அது பேரே ஸ்டார் பழம்.
புரியல.
இனிக்கும், ரொம்ப புளிக்காது.
புளிக்குமா? ஆஹா.
ஒரு மாதிரி இந்த மாதிரி இப்போ சாப்பிட்டு பார்த்தா ஒரு கிலோ வாங்கி நூற்றி முப்பது, பத்தி இரநூறு,
எவ்வளவு இது? அத்தி எவ்வளவு கிலோவா?
மாதுளம்பழம் நூற்றம்பது.
ஓகே. காட்டு அத்தி. ஓ கிலோ இரநூறு. மாங்காய் வச்சுருக்காங்க போல. நெக்ஸ்ட்டு வேறு ஸ்பெஷலாக எல்லாமே மலை மலை கிராமங்களில் உள்ளது தான். இவங்க விளைவிச்சு இவங்க நேரடியாக சந்தைக்கு கொண்டு வர்றது.
நீ கேட்குற தான் அடுத்தவங்களுக்கு கம்மி தான்.
இங்கே ஒரு அக்கா அத்தி வச்சுருக்காங்க. இங்கே எவ்வளோன்னு கேட்டு பார்ப்போம். அக்கா அத்தி கிலோ எவ்வளவு?
அத்து கிலோ நூற்றம்பது ரூபாப்பா.
நூற்றம்பது ரூபாயா? Okay okay.
ஏழ்நூறுரூவா சொல்கிறாங்க.
அத்தி எவ்வளோம்மா?
நூற்றம்பது ரூபா.
நூற்றம்பது தானா? மார்க்கெட் ரேட் நூற்றம்பது தானே எல்லா இடத்துலையும்? நூற்றம்பது ரூபா தானே எல்லா இடத்துலையும்? சரி சரி.
இனிமேல் பழுக்கணும்ல, இன்னும் பழுக்கணும்.
ம் இல்லைடா, இவ்வளோதான்டா. இதோட பழுத்து தானே இது எல்லாமே.
ஆ பழுத்து.
இது எப்படி சாப்பிட்றது? நல்லா உரிச்சிட்டு இது பண்ணுமா?
ம் இதை உரிச்சிட்டு தேனில் பரட்டி கொஞ்சம் கா இதாக கொஞ்சம் நல்லா காய போட்டு அப்புறம் சாப்பிட்லாம்.
ஆ ஆ ம் ம் இது ஏன் இந்த
கூட சாப்பிட்லாம் தேனில் பரட்டி.
அன்னாசி பழம் இவ்வளவுதான் வளருமே வாங்கி?
இனி எல்லாம் முடிஞ்சிருச்சு தம்பி.
ஓ இல்லை, ரொம்ப சின்னதாக இருக்குது. இவ்வளோ பெருசாக வரும்ல? ஆ
வரும், எல்லாம் காய் முடிஞ்சிருச்சு. அதனால சின்ன சின்னதாக இந்த பிஞ்சு பத்து பத்து ரூபா தான்.
சின்னது மட்டும் தான். இது எவ்வளவு இப்போ? ஒன்று பத்து ரூபாயா? வாங்குறியா?
வாங்கிக்கோ, எனக்கு வேணாம், நான் சாப்பிட மாட்டேன். எனக்கு ஒத்துக்காது.
ஓகே. ஸோ தேங்காய், வேற என்ன? இதெல்லாம் வந்து காட்டில் விளையிறது தான். ஸோ இதுதான் இங்கே எல்லாருமே வரும்போது எல்லாருமே வந்துட்டு மேக்ஸிமம் இந்த சந்தையை விசிட் பண்ணி தான் போவாங்க. ஸோ பலா மா மாப்பழ சீசனில் வந்து மாங்காய் நிறைய இருக்கும். ஸோ இதெல்லாமே வந்து இவங்க பழங்குடியினர் வளர்த்து அவங்களா வந்து நேரடியாக சந்தையில் கொண்டு வந்து விற்கிற இடம். ஸோ யாருக்காவது இந்த மாதிரி திங்ஸ் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்க, ஸோ பல்காக வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த சந்தையை விசிட் பண்ணலாம். ஸோ ஸ்பைசஸுக்கு இந்த மாதிரி கடைகள் நிறைய இருக்குது. ஸோ இப்போ நம்ம ட்ரிப்போட எண்டுக்கு வந்தாச்சு. ஸோ இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கீழே நாமக்கல்
திருப்பியும் தற்கொலை பண்ணிக்குவாங்க.
கீழே வந்து மார்க்கெட்டுக்கு, சாரி கொல்லிமலையை விட்டு கீழே இறங்க வேண்டியதுதான். இந்த வீடு இப்போ ஒரு கடைக்கு வந்து தேன் பர்ச்சேஸ் பண்ண வந்திருக்கோம். தேன் எவ்வளோக்கா?
நூத்தி எண்பது, முன்னூத்தம்பது, எழுநூறு.
மலை தேன் தானா இல்லை?
மேலே தேன்.
ஓகே, எது நூற்றி எண்பது?
இது நூத்தி எண்பது.
ஆஹா, அந்த பெரிய பாட்டில்
இது எழுநூறு ரூபாய்.
இரநூறா?
எழுநூறு.
எழுநூறா?
இது முன்னூத்தம்பது.
ம்
அது கொஞ்சம் ரெட்டாக இருக்க மாதிரி இருக்கு.
பேக் சைடு தேன் இருக்குல்ல.
புரி ஆ அது ஜாஸ்தி ஜென் இருக்குன்றீங்களா?
ஓகே ஓகே.
ஆ ஓகே ஓகே. பின்னாடி ஒரு ஜென் இருக்கணும். சேஞ்ச் இருக்கா?
ஜிபே
ஜிபே
ஜிபே பண்ணலாமா?
கவர்னா பண்ணுங்க.
ஓகே,
சுத்தம் டவரே இல்லை.
காசு இருக்கா உன்ட்ட?
என்ன என்ன டவர் வேணும்?
ம்
டவர் இல்லை, டவர் இல்லை. நூற்றி எண்பதா?
காஸ்ட்லியாக தான் இருக்கு. ஆனால் இங்கே இருக்கு.
கொடுக்கட்டேன்.
ம், மிளகெல்லாம் என்ன என்ன ரேட்டுக்கு கிலோ?
எழுநூத்தி இருபது.
எழுநூற்றி இருபதா?
என்னதுக்கா?
இது எடுத்துட்டு வந்து டைரியும் புக்கையும் எடுத்துட்டு வா.
பி கெவின் பர்ச்சேஸ் பண்ணிட்டாப்புல நூற்றி எண்பது ரூபாய்க்கு ஒரு தேன் குப்பா.
கம்பெனி தரும் அற்புத பொருள், கம்பெனி தரும் அற்புத பொருள்.
ம், கண்மணி தரும் அற்புத பொருள்.
சரோஜா சரோஜா சோப்பு டப்பா.
ஏய், இதுக்கு நோட்டு வைக்கல சார்.
ஓகே, ஸோ இதோட ட்ரிப்பு எண்டு பண்ண போகிறோம். ஸோ நீ மலைக்கு கீழே இறங்க வேண்டியது மட்டும்தான். நிறைய வேறு என்னென்னமோ வச்சுருக்காங்கடா.
என்ன எழுதி?